இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை எப்படியாவது நிரந்தரமாக சிறையில் தூக்கி போடணும் அப்படிங்கிற ஆர்எஸ்எஸ்னுடைய கனவிற்கு மும்பை உயர்நீதிமன்றம் சவுக்கடி கொடுத்திருக்கிறது.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியின் மீது ஒரு வழக்கு மும்பை ஹைகோர்ட்டில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. யார் பதிவு செஞ்சாங்க அப்படின்னா சவர்கர். உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா, சங்கிகளுடைய பிதாமகர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நபர். இந்த சவர்கருடைய பேரனாக இருக்கக்கூடிய சத்யகி சவர்கர் மும்பை ஹைகோர்ட்டில் ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கு என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் ஐந்து அன்னைக்கு லண்டனில் வச்சு ராகுல் காந்தி ஒரு செய்தியை சொல்றார். அது என்ன சொல்றார் அப்படின்னா, சவர்கர் சொல்கிறாராம். என்ன சொல்கிறார்? நானும் ஐந்து ஆறு நண்பர்களும் இணைந்து ஒரு முஸ்லிம் நபரை தாக்கினோம், அது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு சவர்கர் சொன்னதாக ராகுல் காந்தி சொல்லுகிறார். இப்படி ஒரு விஷயத்தை சவர்கர் எப்போ சொன்னார், எங்க சொன்னார், ஏதாவது புத்தகத்தில் இருக்கிறதா, அதற்கு ஆதாரம் இல்லை, வேண்டுமென்றே சவர்கருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய விதத்தில் ராகுல் காந்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சவர்கருடைய பேரை மும்பை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். இந்த வழக்கு தொடர்பாக நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்திக்கு பிணை வழங்கியிருக்கிறது மும்பை ஹைகோர்ட். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இன்றைக்கு ராகுல் காந்தி எப்படியாவது எதிலையாவது மாட்ட வச்சதா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு விஷயங்களை சங்க பரிவாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய விலைகள்லாம் இவர்களுக்கு எதிர்வினையாக போய் முடிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பாருங்க, கோலாரில் மோடியை பற்றி பேசினார் அப்படிங்கிறதுக்காக வழக்கு தொடரப்பட்டது. அதில் என்ன தீர்ப்பு வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது தீர்ப்பு வந்தது மட்டும் இல்லை, ராகுல் காந்தி இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக பாராளுமன்றத்தில் இருக்கிறார். போதாக்குறைக்கு நீங்கள் நேருவினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களெல்லாம் ஒழித்து கட்டணும் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய சபதமாக எடுத்துக்கொண்ட அமித்ஷாவிற்கு இதோ பிரியங்கா காந்தியும் உள்ள வந்துட்டண்டா அப்படின்னு இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அவர்கள் வீற்றிருக்கக்கூடியதை பார்க்கும்போது இவங்களுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சல் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் தான். இதோ இப்போது சவர்க்கரை வந்து இல்லாததை சொல்லிட்டார் ராகுல் காந்தி அப்படிங்கிறதுனுடைய பேரில் ஒரு வழக்கு, ஆனால் அதற்கும் பிணை வழங்கியிருக்கிறது மதிப்புக்குரிய மும்பை ஹைகோர்ட். இப்போ சவர்க்கரை பற்றி சில விஷயங்கள் நம்ம பேசியாகணும். நான் உங்களுக்கு ஒரு புத்தகத்தை நான் பரிந்துரை செய்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய பேர் வந்து பாரதத்தின் ரத்தினமா சவர்க்கர் ரொம்ப ரொம்ப முக்கியமான புக்கம் புத்தகம். ஒரு பதினஞ்சு பக்கம் தான் இருக்குங்க. மொத்தமே ஒரு பதினஞ்சு பக்கம், ஆமாம் பதினாறு பக்கம் இருக்குது. இதை யார் வெளியிட்டிருக்கிறா அப்படின்னா பாரதி புத்தகாலயம். இருபது ரூபா தான். இதை எழுதியிருக்கிறவர் சக்திவேல் வீராசாமி. சரியா? இருபது ரூபா இருக்கக்கூடிய பதினாறு பக்கங்கள் அடங்கிய ஒரு புத்தகம். இந்த புத்தகம் பணம் இருக்கிறவங்க ஒரு ஆயிரம் காப்பி வாங்கி மக்களுக்கு கொடுங்க. இதில் இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்களை பற்றி மட்டும் நான் பேச விரும்புகிறேன். ஏன்னா இப்போ சவர்க்கரை பற்றி ராகுல் காந்தி சொன்னது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறதெல்லாம். உண்மையிலே சவர்க்கர் யார் அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறது இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு படித்து காட்டணும்னு விரும்புகிறேன். காந்தி நான்கு வருடங்கள் தான் சிறையில் இருந்தார். ஆனால் சவர்க்கர் பதினான்கு வருடங்கள் சிறையில் இருந்தார். அப்படி என்றால் யார் பெரிய தேசபக்தர் என்றும் ஆர் எஸ் எஸ் கேட்கிறது. இதில் இருக்கும் தகவல் சரி, ஆனால் பார்வை தவறு. காந்தி ஒரே முறையாக நான்கு வருடங்கள் சிறையில் இருக்கவில்லை. மொத்தம் பதினோரு முறை அவர் சிறைக்கு சென்று திரும்பினார். தென்னாப்பிரிக்க சிறைகளும் அதில் அடக்கம். ஒன்றை நோக்கவும், ஒவ்வொரு முறையும் ஒரு போராட்டம், அதில் விசாரணை, அதற்கு பிறகு தண்டனை என்று சிறை சென்றவர் அவர். அவர் சிறை சென்ற போதெல்லாம் மக்கள் கொதித்தெழுந்தார்கள். காந்தியை விடுவிக்க கோரி போராடினார்கள். அவரும் தன் பங்கிற்கு சிறை சீர்திருத்தம் என்று களமிறங்கினார். ஆக பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு கண் முன்னால் இருந்த ஒரே வழி காந்தியை விடுவிப்பது மட்டும்தான். ஒரு தடவை நான்கு நாட்களுக்குள் மூன்று முறை காந்தி கைது செய்யப்பட்டு திரும்ப திரும்ப விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த அளவிற்கு ஆங்கிலேய அரசிற்கு நெருக்கடிகளை உருவாக்குபவராக இருந்திருக்கிறார் காந்தி. தென்னாப்பிரிக்காவில் காந்தி சிறை தண்டனை முடித்து வெளியே வந்தபோது காந்தியை வரவேற்க ஆயிரக்கணக்கான மக்கள் வாசலில் திரண்டு நின்றார்கள். இதுதான் வரலாறு. அவர் பின்னால் எப்போதுமே மக்கள் இருந்தார்கள். ஏனென்றால் அவர் அவர்களின் மனங்களில் இருந்தார். எழுபத்தி ஐந்து வயதிலும் கூட சிறைக்கு செல்லும் துணிவை அவருக்கு அளித்தது அந்த மக்களின் அன்புதான். ஆனால் சவர்க்கர் விவகாரம் அப்படியல்ல. அவருக்காக யாரும் இங்கே கொதித்தெழவில்லை. சவார்க்கரை விடுவிக்க கோரி ஒரே ஒரு போராட்டம் கூட இங்கே நடக்கவில்லை. ஏன்? அவரது தரப்பினரே கூட அவரை மறந்து விட்டிருந்தார்கள். சவர்க்கரும் மக்கள் செல்வாக்குக்கும் காத தூரம். சவர்க்கர் என்றொருவர் இருக்கிறார் என்பதையே மக்கள் அறிந்திருக்கவில்லை. அறியும் அளவிற்கு சவர்க்கரும் மக்களுக்காக எதுவுமே செய்யவில்லை. அவர் பேசியதெல்லாம் வன்முறை, வெறுப்பு, பிரிவினை மட்டும்தான். சிறைக்குள்ளேயும் அவர் இதைத்தான் செய்தார். கைதிகளை இஸ்லாமியர், இந்துக்கள் என்று பிரித்து பார்த்து வேலையை காட்டினார். இது அவர் எழுதிய அந்தமான் சிறை அனுபவங்கள் புத்தகத்திலேயே பதிவாகியிருக்கிறது. இஸ்லாமியர்களின் தொழுகை நேரத்தில் சங்கநாதம் எழுப்புங்கள் என்று இந்துக்களை அவர் தூண்டினார் என்று அவரது ஆதரவாளர்களே பதிவு செய்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலே நான் நெருப்புடன் விளையாடுகிறேன் என்று எனக்கு தெரியும், ஆனால் அதை நான் தொடர்ந்து செய்வேன் என்று ஆங்கிலேயனின் நீதிமன்றத்தில் நெஞ்சம் நிமிர்த்தி அறிவித்தவர் மகாத்மா காந்தி. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் முதன் முதலாக இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை பற்றி பேசியவர் முகமது அலி ஜின்னா என்கிற ஒரு பேச்சு இருக்கிறது. ஆனால் உண்மையில் என்ன என்பதை பற்றி இந்த புத்தகம் விரிவாக சொல்கிறது. ஜின்னாவுக்கு முன்பே இரண்டு தேசங்கள் கோட்பாட்டை முன்மொழிந்தவர் சவர்க்கர் தான். நன்றாக கவனிக்கவும், ஜின்னா ஜின்னாவை வழிமொழியவில்லை சவர்க்கர், அவர்தான் முன்மொழியவே செய்கிறார். அந்த ஹோலி லேண்ட் கரு கருத்தாக்கத்திலேயே இரண்டு தேசங்களுக்கான அடித்தளம் போடப்பட்டு விட்டது. அதையே பின்னாளில் அரசியல் வெளியில் விரிந்தெடுத்தார் ஜின்னா. அதாவது கல்லை உரசி நெருப்பை பற்ற வைத்தவர் சவர்க்கர், ஜின்னா அதை ஊதி பெரிதாக்கினார், அவ்வளவுதான். உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூர் மாநாட்டில்தான் இரண்டு தேசங்கள் எனும் தீர்மானத்தையே போடுகிறது முஸ்லீம் லீக். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டே இரண்டு தேசங்கள் தீர்மானத்தை முன்மொழிந்து விட்டது இந்து மகாசபா. சவர்க்கர் அப்போது அதனுடைய தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டின் முற்பகுதியில் அகமதாபாத்தில் நடந்த இந்து மகாசபை கூட்டத்தில் பேசிய சவர்க்கர், இங்கே இரண்டு தேசங்கள் இருக்கின்றன, ஒன்று இந்துக்களுடையது, இன்னொன்று முஸ்லீம்களுடையது என்று பிரகடனம் செய்தார். அந்த பிரகடனமே பின்னர் தீர்மானமாக மாறியது. நான் இதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இப்போ சவர்க்கரை பற்றி ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார், அவருக்கு பிணை கிடைச்சிருச்சு. ஆனால் இன்றைக்கு நம்முடைய ரூபா நோட்டில் காந்தி சிரிச்சிட்டு இருக்கார். அந்த இடத்துல சங்க பரிவாரங்கள் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல சவர்க்கர் வருவதற்கான வாய்ப்புண்டு. அமித்ஷா பேசும்போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு படம் தெரியும், சவர்க்கர் படம், நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. அது மிகப்பெரிய அபாயம். அபாயம்னா சவர்க்கருடைய சிந்தனை இந்தியாவிற்கு மிகப்பெரிய அபாயம். சவர்க்கர் யாரு அப்படின்னு மீண்டும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மும்பை ஹைகோர்ட்டும் ராகுலும் கொடுத்த இந்த சந்தர்ப்பத்திற்கு நாம் எல்லாம் நன்றி கடன்பட வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.